வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ஹரிஹரனின் தலையசைவிற்கு தன் தலையசைவை பதிலாக தந்த ரூபினி அவனை பின்தொடர்ந்து ஆபீஸின் அறையை விட்டு வெளியே வந்தாள். நிமிர்ந்த நடையுடன் அவன் வேகமாய் நடந்து அவள் கண் பார்வையிலிருந்து மறைந்து விட்டான். சற்று நேரத்தில் ரூபினி அவனை மறந்தும் விட்டாள். என்னடி விஷயம்? பிரீத்தி மீண்டும் வினவ நடந்ததை கூறினாள் ரூபினி. புத்திசாலித்தனமான காரியம் செஞ்சப்போ அவரை மாதிரி ஆளுங்க கிட்டேலாம் நம்ம மோதக்கூடாது ரூபினி. அவரை பார்த்து பயந்து போய் நான் புகாரை வாபஸ் பண்ணவில்லை பிரீத்தி. நடந்த தவறுக்கு நான் தண்டனை வழங்குகிறேன்னு சொன்னாரு, அதனால் தான் நான் புகாரை வாபஸ் பண்ணிட்டேன் என்றாள் ரூபினி. இதுவோ ஒன்று மோதல் இல்லையே, அது மட்டிலும் சரி என்றாள் பிரீத்தி. பிரீத்தி சொன்னதையே தான் ஜமுனாவும் கூறினாள். கோமலாவும் வாசவியும் அதை ஆமோதித்தனர். ஜமுனா, அவரிடம் மோதுவதும் மோதாமல் இருப்பதும் பிரச்சனை இல்லை. அவரது ஆள் தவறு செய்தான் என்பதை அவர் புரிந்து கொண்டார், கண்டித்து வைப்பதாக கூறினார். நான் புகாரை வாபஸ் வாங்கிட்டேன் என்றாள் ரூபினி. என்னவோ போ, நீ இவ்வளவு சகஜமாய் பேசுகிறாயனே, எனக்கு சந்தோஷமா இருக்கு ரூபினி. ஊரே அவர் பேரை கேட்டால் குலை நடுங்கி பயப்படுது. நீ அவர் எதிரே சேர் போட்டு உட்கார்ந்து கலந்துரையாடிட்டு வந்திருக்கிறாய். கேட்கவே ஆச்சரியமாத்தான் இருக்கு. இளங்கன்று பயமறியாதுன்னு சும்மாவா சொல்லி வைத்தாங்க? ஆமாம், நீ பெரிய கிழவி, நான் தான் இளங்கன்று என்றாள் ரூபினி. என்னை விட இளையவள் தானே நீ? அதற்காக என்னை இளங்கன்று ஆக்கிவிட்டாய் சரி, இளங்கன்று பயமறியாமல் வந்தது கிழவரை பார்த்து இல்லையே என்றாள் ரூபினி. அடிரா சக்க, பாரடி இவள ஹரிஹரனை போய் சைட் அடிச்சிருக்கா ஜமுனா கூறவும் மற்ற இருவரும் கலகலவென்று சிரித்தனர். ரூபினியின் முகம் சிவந்து விட்டது. ஏய், சைட்டு அது இதுன்னு சொல்லாத, அவரை பார்த்தால் அப்படி ஒன்றும் வயதானவர் போல் தெரியவில்லை, அதைத்தான் சொன்னேன் என்றாள் ரூபினி. நீ எதை சொன்னாயோ, எங்க காலேஜிற்கு ஒரு முறை அவர் வந்திருந்தார். விரைப்பாய் அவர் பார்த்து கொண்டு போனதை பார்த்து எனக்கு குளிர்ஜுரமே வந்துவிட்டது. நீ ஆனால் ஏதேதோ சொல்கிறாய் ரூபினி. சரி விடு, பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்ததே, இப்போதுதான் எனக்கு நிம்மதியா இருக்கு ஜமுனா உண்மையான மன நிம்மதியுடன் கூறினாள். ரூபினியும் அதை அறிவாள். இரண்டு நாட்களாகவே அவள் வேதனைப்பட்டு கொண்டிருந்ததை அவள் பார்த்து கொண்டுதானே இருந்தாள். ஜமுனா பழையபடி கலகலப்பாய் பேசியது ரூபினிக்கு மகிழ்ச்சியை தந்தது. ஹரிஹரன் தன் முன்னால் வந்து நின்ற லாரன்ஸை சினத்துடன் பார்த்தான். லாரன்ஸ் பயத்துடன் தலையை குனிந்து கொண்டான். பக்கத்தில் பிரசாத் கையிரண்டையும் பின்னால் கட்டி கால்களை அகல விரித்து நின்று கொண்டிருந்தான். தூரத்தில் கப்பலில் சரக்குகள் ஏற்றி கொண்டிருந்தனர். மீன் பதனிடும் தொழிற்சாலைக்கே உரிய மணம் மூக்கை துளைத்தது. அவர்கள் நின்று கொண்டிருந்த பாண்டிச்சேரி ஹார்பரின் ஓரமாய் கடல் அலைகள் வந்து கரையை அடித்து தொட்டுச் சென்றன. கடல் காற்றின் ஈரம் கூட ஹரிஹரனின் உஷ்ணத்தை தணிக்கவில்லை. அவன் கொதித்து கொண்டிருந்தான்.
உன்னிடம் வேலை பார்க்கிறவன் உன் கௌரவத்தை காப்பாற்ற வேண்டாமா என்று அந்த பெண் என்னை கேட்டாள். உன் மரியாதையை காற்றில் பறக்கவிட்டது நான் இல்லை, உன்னிடம் வேலை பார்க்கும் உன் ஆள்தான் என்று சொன்னாள். அவள் சொன்னது அத்தனையும் சத்தியமான வார்த்தைகள். இந்த ஹரிஹரன் துணிச்சல்காரன். என் துணிச்சலை ஆண்களிடம்தான் காட்டியிருக்கிறேன், பெண்ணை சீண்டி பார்த்ததில்லை. நீ அதை செய்ய துணிந்திருக்கிறாய். இதற்கு உனக்கு என்ன தண்டனை தரப்போகிறேன் தெரியுமா என்றான் ஹரிஹரன். லாரன்ஸ் ஹரிஹரனின் காலில் விழுந்தான். அந்த பெண் யாரோ எவரோ முன்பின் தெரியாத பெண் சொன்னதை நம்புறீங்க, நான் சொல்வதை நம்ப மாட்டேன் என்கிறீர்களே என்றான் லாரன்ஸ். ஹரிஹரன் லாரன்ஸின் முடியை கொத்தாக பிடித்து தூக்கி அவன் கன்னங்களில் பலார் பலார் என்று மாறி மாறி அறைந்தான். எனக்கு பொய் பிடிக்காது, பொய் சொல்பவனை கட்டோடு பிடிக்காது. உன்னிடம் பொய் இருக்கிறது, இனி நீ என்னிடம் வேலை பார்க்க முடியாது, ஓடிப்போ என்றான் ஹரிஹரன். ஐயா, நீங்கள் வேலையை விட்டு நிறுத்திவிட்டால் என் குடும்பம் பட்டினி கிடந்து செத்து போகும். என் பொண்டாட்டி பிள்ளைக்கு எப்படி நான் சோறு போடுவேன் என்று அழுதான் லாரன்ஸ். உடம்பில் திமிர் இருக்க போய்தானே ஹோட்டலுக்கு சாப்பிட வந்த குடும்ப பெண்களிடம் வாலாட்டி இருக்கிறாய். உன் திமிர் அடங்க வேண்டாமா? போட்டிங் போன இடத்திற்கு பின்னாலேயே துரத்தி போயிருக்கிறாய். அப்போது உன் பொண்டாட்டி பிள்ளைகள் நினைவுக்கு வரவில்லையா? தெரியாமல் செய்துவிட்டேன் ஐயா, மன்னித்து விடுங்கள். எனக்கு மன்னிக்க தெரியாது என்று உனக்கு தெரியாதா? கார்மேகம், இங்கே வா. கார்மேகத்தை ஹரிஹரன் அழைக்கவும் லாரன்ஸ் நடுங்கி போய்விட்டான். அடுத்து என்ன நடக்கும் என்பதை அனுமானித்தவனாய், ஐயா வேண்டாங்கய்யா என்று கதறினான் லாரன்ஸ். அவனது கதறலை ஹரிஹரன் செவிமடிக்கவில்லை. அருகில் வந்த கார்மேகத்தை நிமிர்ந்து பார்த்தவனின் கண்களில் சிறிதளவும் கருணை இல்லை. கார்மேகம், இவன் என்னை போலீஸ் ஸ்டேஷன் வாசல் படியை மிதிக்க வைத்து விட்டான். இவன் மேல் என் எதிரிகள் புகார் கொடுத்திருந்தால் அவர்களை கூண்டோடு கைலாசம் அனுப்பியிருப்பேன். கொடுத்தது பாதிக்கப்பட்ட ஒரு பெண். இவனை வெளியே கொண்டு வந்தது என் கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக, இவனை காப்பாற்றுவதற்காக இல்லை. இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நீயே தீர்மானித்துக்கொள். இனி இப்படி ஒரு தவறை இந்த ஜென்மம் முழுவதும் இவன் செய்யக்கூடாது. கார்மேகம் லாரன்ஸின் பயந்த விழிகளை பார்த்தான். ஐயா, இவன் நம்மோடு இருக்கிறவன், இருந்தவன், இருக்கிறவன் இல்லை என்றான் ஹரிஹரன். ஐயா, முடிவு அப்படி இருந்தால் உங்கள் நிழலை விட்டு அனுப்புவதே இவனுக்கு பெரிய தண்டனை தானே. அதற்கு மேலும் வேறு தண்டனை கொடுக்க வேண்டுமா ஐயா? ஏற்கனவே இரண்டு நாட்களை பட்டினி போட்டு இவனை அடித்து துவைத்திருக்கிறேன். இனி அடித்தால் இவன் தாங்க மாட்டான், விட்டுவிடுங்கள். ஹரிஹரன் வெறுப்பை உமிழும் பார்வை பார்த்தான். ஓகே, நீ சொல்லதால் விட்டு விடுகிறேன். இனி இவன் என் கண் பார்வையில் படவே கூடாது. நம் தொழில் நடக்கும் இடங்களில் இவன் காலடி வைக்கக்கூடாது. கணக்கை முடித்துவிடு என்றான் ஹரிஹரன். ஐயா, லாரன்ஸ் அலறினான். பணக்கணக்கை சொன்னேன் கார்மேகம்.
ஹரிஹரன் அங்கிருந்த விரைவான நடையுடன் அகன்ற காரில் ஏறி சென்று விட்டான். நடக்க முடியாமல் உடல் முழுவதும் இரத்த காயங்களுடன் தள்ளாடி கொண்டிருந்த லாரன்ஸை கோபத்துடன் பார்த்த பிரசாத், அன்னைக்கே படிச்சு படிச்சு சொன்னேன்ல, எம்டிக்கு பெண்களிடம் பொறுக்கித்தனம் பண்ணினால் பிடிக்காது, கடுமையா பனிஷ் பண்ணிடுவார்னு. நீ கேட்கவே இல்லை. இப்ப நல்லா படு. நம்ம எம்டி உன்னை துரத்திட்டார்னு தெரிந்த பின் இந்த சுற்று வட்டாரத்தில் யார் உனக்கு வேலை கொடுக்க போறாங்க? பிழைப்புக்கு வழி இல்லாமல் உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்கிட்ட. எம்டி சார் எல்லா விஷயத்திலையும் வேகமானவர்னு பேர் வாங்கினவர் தான். லேடிஸ் விஷயத்தில் அவரை பார்த்து ஒரு பயல் ஒரு வார்த்தை விரல் நீட்டி சொல்ல முடியுமா? நீ ராஸ்கல், அவருடைய பேரை கெடுக்கிறது போல காரியம் பண்ணிட்டு உன் பிழப்புக்கு நீயே மண்ணள்ளி போட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்க. போ, போய் யார் சொன்னால் எம்டி காது கொடுத்து கேட்பாரோ அவங்க காலில் போய் விழு என்று கூறிவிட்டு ஹார்பரை விட்டு அகன்று விட்டான் பிரசாத். புறத்தில் ஹாஸ்டல் அறையில் கட்டிலில் படித்து நாவல் படித்து கொண்டிருந்த ரூபினியிடம் ரோஜாமணி வந்து, அம்மா உன்னை தேடி ஒரு பொம்பளையும் ஆம்பளையும் ஜாதையா வந்திருக்குதுக, உட்கார சொல்லிட்டு வந்தேன், வா வா என்று அழைத்தாள். தலைவாரி கொண்டிருந்த ஜமுனாவை பார்த்த ரூபினி, ஜாதையா அப்படின்னா என்று வினவினாள். ஜோடியா வந்திருக்காங்களாம், அதைத்தான் அப்படி சொல்கிறாள். ஏன் ரோஸ், அவங்க யாரு எவர்னு விசாரிச்சியா? விசாரிச்சேம்மா, வாயை திறந்தா தானே. பதினாறு வயது சினிமாவில் வர்ற சப்பானி சந்தைக்கு போகணும் காசு கொடுன்னு புலம்புன மாதிரி ரூபினி அம்மாவை பார்க்கணுங்கிறத விட்டுட்டு வேற எந்த பேச்சும் பேச மாட்டேங்குதுங்க. சரி அங்கன உட்காருங்க, ரூபினி அம்மாவை இட்டாரேன்னு சொல்லிட்டு வந்தேன், நீ வாமா என்றாள் ரோஸ். இங்கே போய் யாரு என்ன பார்க்கணும்னு தேடி வந்திருப்பது என்று யோசித்தாள் ரூபினி. அட நீ வேற தேவையில்லாத ரோசனை பண்ணிக்கிட்டு இருக்க, நேரா வந்து பார்த்தா தெரிஞ்சு போகுது, அதுகளை பார்த்தா பாவமாக்கிதுமா, வாமா என்றாள் ரோஸ். ரோஸ், உனக்கு இவ்வளவு கருணை மனமா? உன் பேர் இனிமேல் ரோஸ் இல்லை, அன்னை தெரசா என்றாள். போம்மா, உனக்கு வேற வேலையே இல்லை, எப்பா பாரு என் பேரை மாற்றி வச்சுக்கிட்டு இருப்ப. உன்னைய ஜமினான்னு கூப்பிடாமல் யமுனான்னு கூப்பிட்டால் உன் மனசுக்கு எம்மா கஷ்டமா இருக்கும். தம்மா துண்டு கூட கஷ்டமா இருக்காது ரோஸ், ஏன்னா மறதி மணிமேகலை என்னை தினத்துக்கு ஒரு பேர் சொல்லி தான் கூப்பிடுது என்றாள் ஜமுனா. ரூபினி புன்னகையுடன் ரோஜாமணியுடன் படியிறங்கி போனாள். எங்கே இருக்கிறாங்க ரோஸ் என்றாள் ரூபினி. அந்தா இங்கே இருக்காங்க பாரு. ஹாஸ்டலின் முன்பக்கம் இருந்த தோட்டத்து மரத்தடியில் போட்டிருந்த சிமெண்ட் பெஞ்சியின் மேல் அமர்ந்திருந்தவர்களை சுட்டிக்காட்டினாள் ரோஜாமணி. இவனா? தூக்கி வாரி போட்டது ரூபினிக்கு. வணக்கம்மா, எழுந்து நின்று கை கூப்பினான் லாரன்ஸ். அருகினில் பெருவிரலை வாய்க்குள் வைத்து சுவைத்து கொண்டிருந்த பரட்டை தலை குழந்தையை இடுப்பில் வைத்துக்கொண்டு ஒரு பெண் நின்று கொண்டிருந்தாள். நீயா? நீயே என்ன பார்க்க வந்தாய் என்றாள் ரூபினி. இதுக்கு தம்மா வந்தேன். அவன் பொண்டாட்டியோடு ரூபினியின் காலில் விழுந்தான்.
ரூபினி பதறி போய் பின்னால் நகர்ந்தாள். சுற்றுமுற்றும் பார்த்தாள். மாலை மயங்கி இருள் பரவி கொண்டிருந்தது. எல்லோரும் ஹாஸ்டலில் அடைபட்டிருந்தார்கள். நிம்மதி பெருமூச்சுடன் திரும்பி லாரன்ஸை பார்த்து அதட்டினாள் ரூபினி. எழுந்திரு, ஏன் இப்படி முட்டாள்தனமான காரியம் பண்ணுகிறாய் என்றாள். லாரன்ஸின் மனைவி தேம்பி அழுதாள். முந்தானையில் முகத்தை துடைத்து கொண்டே அழுகுரலில் பேசினாள். இது முட்டாள்தனமான காரியம் இல்லம்மா. அந்த மகாராஜன் பண்ணையில வேலை பார்த்த மாப்பிள்ள உங்ககிட்ட இந்த மனுஷன் வம்பு பண்ணியதுதான் முட்டாள்தனம். அந்த ஐயா கிட்ட அண்டி பிழைச்சவங்க கெட்டு போனது இல்லம்மா. இந்த கெட்டு போன மனுஷனால என் பொழப்பு நட்டாத்துல நிக்குதும்மா. நானும் இந்த மனுஷனும் மூணு நாளா பட்டினியில கிடக்குறோம். கைப்பிள்ளைக்கு பால் வாங்கி கொடுக்க கையில காசு இல்லம்மா. நீங்க மனசு வச்சா எங்களை பட்டினியிலேருந்து காப்பாற்ற முடியும். எங்களுக்கு வேற போக்கிடம் இல்லம்மா. அந்த மகாராஜன் எங்களை துரத்தி விட்டுட்டா ஆதரிக்க எந்த நாதி வரும்? உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேம்மா. இந்த ஆள் செஞ்சதுக்கெல்லாம் தண்டனை அனுபவிச்சிருச்சுமா. இரண்டு நாள் பட்டினி போட்டு அடிச்சு நொறுக்கிட்டார் ஐயா. பத்தாக்குறைக்கு வேலையும் பிடுங்கிட்டு விரட்டி விட்டுட்டாரு. அந்த பெண் பொங்கி அழுதாள். ரூபினிக்கு என்ன சொல்வது என்று புரியவில்லை. அவள் எதிரே நின்ற பெண்ணுக்கு என்ன ஆறுதல் சொல்வது என்று தெரியாமல் விழித்தாள். நன்றி, வணக்கம். கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.